அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பீச் ரோடு பக்கத்தில், ஹவுசிங் போர்டு பக்கத்தில் ஒரு நாலு சென்ட் பூமி தான் சேல்ஸுக்கு இருக்குது. இந்த லேண்டுக்கு ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. இருபத்தி மூணு அடி பாதை ரெண்டு பக்கம் இருக்குது. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. வல்ல குமாரன் விளை கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் பேக் சைடில் தான் இந்த பிளாட்டு சேல்ஸுக்கு இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், இதுதான் லேண்டு. தெற்கு பக்கமாக இருக்குது, கிழக்கு பக்கமாக இருக்குது. கடை கட்டக்கு, அப்பார்ட்மெண்ட்டு கட்டி வாடகை கொடுக்கக்கு அருமையான இடம். டவுன் ஏரியாவில் வீடு போடக்கு இடம் பார்க்கணுன்னா இந்த பிளாட்டை பார்க்கலாம். அருமையான பிளாட்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். இந்த லேண்டை ரெண்டாக பிரிக்கணுன்னோட பிரிச்சுக்கலாம். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி லேண்டு ஏதாவது சேல்ஸ் பண்ணனாலும் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப் எதாவது இருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.